உலக மக்கள் அனைவருக்கும் வணக்கம். தற்போது நான் நின்று இருக்கக்கூடிய இடம் திருச்சி ஸ்ரீரங்கம் திருவானைக்கோவிலிலிருந்து கரிகாலன் கட்டி வைத்த கல்லணைக்கு செல்லக்கூடிய சாலை அருமையாக உள்ளது. சாலையின் இருபுறமும் மரங்கள் மிகவும் அருமையாக உள்ளது. காண்பதற்கே அழகாக உள்ளது. சாலையில் செல்லும் பொழுது ஆங்காங்கே உட்கார்ந்து உணவு அருந்தலாம். ஓரமாக அருமையாக உள்ளது. வெயில் படாமல் குளிர்ச்சியாக உள்ளது. ஆனால் தற்போது இன்று காலை நான் புதுக்கோட்டை மாவட்டம் திருமயத்தில் இருந்து கிராமம் ஒரு 5 கிலோமீட்டர் உள்ளது. அந்த கிராமத்திற்கு சென்றேன். அந்த கிராமம் 5 கிலோமீட்டர் உள்ள கிராமம் சென்றேன் அல்லவா, அந்த 5 கிலோமீட்டர் உள்ள கிராமத்தில் தான் மரங்களை பார்க்க முடிந்தது. ஆனால் நெடுஞ்சாலையில் ஒரு மரக்கன்றுகளை கூட பார்க்க முடியவில்லை. ஒரு மரக்கன்றுகளை கூட பார்க்க முடியவில்லை. 2 டோல் அமைத்து பணம் வசூல் செய்கிறார்கள். திருச்சியிலிருந்து திருமயம் அருகாமையில் உள்ள புதுக்கோட்டை மாவட்டத்தில் உள்ள திருமயம் செல்வதற்கு 2 டோல் அமைத்து பணம் வசூல் செய்கிறார்கள். அவர்கள் சாலை அமைக்கிறார்கள், வசூல் செய்கிறார்கள். அதை நான் ஏதும் கூறவில்லை. நான் என்ன கூற விரும்புகிறேன் என்றால், மரக்கன்றுகளை வைத்து நீங்கள் பராமரிக்கலாமே. மரக்கன்றுகளை வைத்து பராமரித்தால் நாளை உங்களுக்கும் நன்மை, மக்களுக்கும் நன்மை. ஒரு சாலையில் ஒருவர் வருகிறார், அவரது வாகனம் பஞ்சர் ஆகிவிட்டது. ஒரு மரத்தின் ஓரமாக நின்று அவர் அந்த டயரை கழட்டி மாட்டுவார். வேவாத வெயிலிலேயா கழட்டி மாட்டுவார். ஒருவர் உணவு அருந்துகிறார், அவர் ஒரு டூர் சென்று வருகிறார். ராமேஸ்வரம் செல்லக்கூடிய சாலை, ராமேஸ்வரம் சென்று வரக்கூடிய சாலை, உணவு அருந்துகிறார்கள். அதுபோன்று உணவு அருந்தும் பட்சத்தில் ஒரு மரத்தடியில் ஓரமாக வாகனத்தை அது போன்று நிறுத்திவிட்டு ஓரமாக உணவு அருந்துவார்கள். ஆகையால் தான் கூறுகிறேன், மரக்கன்றுகளை தயவு செய்து வையுங்கள். இந்த நெடுஞ்சாலைத்துறையிடமே நான் கூறுகிறேன், அந்த டோல் அமைத்துள்ள நெடுஞ்சாலைத்துறையிடமே கூறுகிறேன், மரக்கன்றுகளை தயவு செய்து வைத்து பராமரியுங்கள். நாளை அது உங்கள் பெயரை சொல்லும். இன்று சொல்லாவிட்டாலும் நாளை வளர்ந்த பிறகு யார் வைத்தார் என்று உங்கள் பெயரை சொல்லும். தற்போது நான் நின்று கொண்டு இருக்கக்கூடிய சாலை கல்லணை செல்லக்கூடிய சாலை. கல்லணை என்றால் ஞாபகம் வரக்கூடியது என்ன? கல்லணை, காவேரி, கொள்ளிடம் மட்டுமல்ல, கரிகாலன் கட்டி வைத்தார் கல்லணை. 2000 ஆண்டு கடந்து சென்று கொண்டு இருக்கக்கூடிய கல்லணை யார் கட்டியது? கரிகாலன்.
உறையூரில், நமது திருச்சி உறையூரில் இருந்து கொண்டு கல்லணையை கட்டினார். அதுபோன்றுதான் கூறுகிறேன், நீங்கள் நெடுஞ்சாலை வசூல் செய்தாலும் சாலையில் மரக்கன்றுகளை வைத்து தயவு செய்து பராமரியுங்கள். மரக்கன்றுகளை வைத்து பராமரியுங்கள். இது போன்று ஆங்காங்கே பராமரிக்கிறார்கள். பாருங்கள், பாருங்கள், ஆங்காங்கே பராமரிக்கிறார்கள். கல்லணை சாலையில் பாருங்கள், ஆங்காங்கே பராமரித்து கொண்டிருக்கிறார்கள். தெரிகிறதா? ஆங்காங்கே. இது போன்று நீங்களும் வைத்து பராமரிக்க வேண்டும் என்பதே என்னுடைய ஆசை. மக்களுக்காக நாம் ஒருவர் ஒரு மரமாவது வைக்க வேண்டும். வாழ்நாளில் அல்ல, ஒரு மாதத்திற்கு. ஒரு மாதத்திற்கு ஒருவர் ஒரு மரக்கன்றையாவது வைத்து பராமரிக்க வேண்டும் என்பதே என்னுடைய வேண்டுகோள். ஆசை அல்ல, வேண்டுகோளே அதே. ஆகையால் தான் கூறுகிறேன், தயவு செய்து மரக்கன்றுகளை வையுங்கள். சாலை மிகவும் மோசமாக உள்ளது. மரக்கன்றுகள் வைத்தால் அத்தகைய சாலையில் குளிர்ச்சியாக பயணம் செய்வார்கள் மக்கள். ஆகையால் தான் கூறுகிறேன், திருச்சியில் இருந்து புதுக்கோட்டை திருமயம் வரையில் நான் சென்றேன். அந்த இடம் வரைக்கும் கூட மரக்கன்றுகளை நான் பார்க்கவில்லை. ஆகையால் மரக்கன்றுகளை வைத்து தயவு செய்து பராமரியுங்கள். நெடுஞ்சாலைத்துறையுடன் கேட்டுக்கொள்கிறேன். உலக மக்கள் அனைவருக்கும் நன்றி. இந்த பதிவை உலக மக்களாகிய உங்களிடமும் தற்போதைய அந்த நெடுஞ்சாலையில் இரு டோல் அமைத்து வசூல் செய்து வருகின்ற நெடுஞ்சாலை வாரியத்திடமும் துறையிடமும் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.